தூத்துக்குடி மாநகர பகுதியான தபால் தந்தி காலனி, கதிர்வேல் நகர், ராஜீவ் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் தேங்கியுள்ள மழை நீரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயர்தர மின் மோட்டார்கள் மூலம் அகற்றும் பணி தீவிரம். இந்த பணியை அமைச்சர் கீதா ஜீவன் நேரடி ஆய்வு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த பதினொன்று பன்னெண்டு ஆகிய இரு தினங்கள் பெய்த கனமழை காரணமாக தூத்துக்குடி மாநகரத்தில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. மழை விட்டு இரண்டு தினங்கள் ஆகியும் மழை தண்ணீர் வடியாததால் பொதுமக்கள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். இந்த நிலையில் மழை நீரை அகற்ற உரிய நடவடிக்கை எடுக்க தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். உத்தரவை தொடர்ந்து தூத்துக்குடி கதிர்வேல் நகர், ராஜீவ் நகர், தபால் தந்தி காலனி உள்ளிட்ட பகுதிகளில் தேங்கியுள்ள மழை நீரை ராட்சச மின் மோட்டார் மூலம் வெளியேற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. இரவு நேரத்தில் நடைபெற்று வரும் இந்த பணியை தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் தேங்கியுள்ள மழை நீரை அகற்ற ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயர்தர மின் மோட்டார்கள் மூலம் மழைநீரை வெளியேற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. மேலும் திருச்சி, மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி உள்ளிட்ட நகராட்சியில் இருந்து பொறியாளர்கள் வரவழைக்கப்பட்டு மழை நீரை அகற்றும் பணியை கண்காணித்து வருகின்றனர். அமைச்சருடன் திமுக மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், பகுதி செயலாளர் ஜெயக்குமார், மருத்துவ அணி தலைவர் அருண்குமார் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் உடனிருந்தனர். எங்கள் பகுதியில் தேங்கியுள்ள மழை நீரை இரவு நேரத்திலும் விடாமுயற்சியாக அகற்றும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் ஊழியர்களுக்கும் இதற்கு முழு முயற்சி எடுத்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கும் அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
தூத்துக்குடி மாநகரத்தில் முந்தின நாள் அந்த குளம் உடைஞ்சு தண்ணி இங்கே உள்ளே வந்ததுனால இந்த பதினேழா பதினாறாவது வார்டு முழுவதுமாக தண்ணி உள்ளே புகுந்து தாழ்வான இடங்களில் தண்ணி தேங்கி உள்ளது. கடந்த மழையின் போது தேங்கி உள்ள தண்ணி மற்றும் இப்பொழுது குளத்தில் வந்த தண்ணி என்று பக்கலோட இன்னைக்கு காலையிலிருந்து வடிய தொடங்கிட்டதுனால இன்னைக்கு இப்போ தண்ணியெல்லாம் பம்ப் அவுட் பண்ணி வெளியே அனுப்புகிறோம். குறிப்பாக இந்த இடத்துல வந்து தமிழ்நாடு அரசினுடைய வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் இரண்டு டிராக்டரோடு கூடிய ஒரு முப்பது குதிரை திறன் கொண்ட கிட்டத்தட்ட விரைவாக நீரை அகற்றக்கூடிய இன்ஜின் வந்து இன்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுரைப்படி, உத்தரவுப்படி நம்முடைய ஒரு ஒரு வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் நம்முடைய இங்கே அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதுபோல மாண்பு முதலமைச்சருடைய அறிவுப்படி ஐம்பதுக்கு மேற்பட்ட மோட்டார்களும் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கிறாங்க. பல்வேறு பகுதியிலிருந்து அரசு பொறியாளர்கள், இப்போ கோயில்பட்டி நகராட்சி, ஸ்ரீவில்லிபுத்தூர் நகராட்சி எல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பொறுப்பு பொறியா அரசு அதிகாரிகளும் பொறுப்பில் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவ்வாறு நம்முடைய மாநகரம் முழுவதும் தேங்கியுள்ள தண்ணீரை அகற்றுவதற்கு துரிதமாக அரசு இயந்திரம் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவுப்படி பணிகள் நடைபெற்று வருகிறது என்பதை கூறிக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.